வண்டலூர் தேசிய நெடுஞ்சாலையில் டிரைவர் தூக்க கலக்கத்தில் ஓட்டிய டிப்பர் லாரி கட்டுப்பாட்டை இழந்து சாலை இரும்பு தடுப்புகள், அடுத்தடுத்து 3 மரங்கள் சிக்னல் போஸ்ட் மீது மோதியதில் மரங்கள் சாலையில் விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. இருபுறத்திலும் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்த வாகனங்கள். திண்டிவனத்தை சேர்ந்தவர் டிப்பர் லாரி ஓட்டுநர் செந்தில். சென்னை துறைமுகத்தில் லோடு ஏற்ற அதிகாலை சென்னையை நோக்கி டிப்பர் லாரியை ஓட்டி சென்றார். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வண்டலூரில் செல்லும் போது தூக்க கலக்கத்தில் ஓட்டியுள்ளார். இதனால் கட்டுப்பாட்டை இழந்த டிப்பர் லாரி வலதுபுறமாக இரும்பு தடுப்புகள், அடுத்தடுத்து 3 மரங்கள், சிக்னல் போஸ்ட் உள்ளிட்டவை மீது மோதி நின்றது. இதனால் மரங்கள் சாலையில் இருபுறத்திலும் விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த தாம்பரம் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் மரங்களை வெட்டி அகற்றிய நிலையில் கிரேன் மூலம் டிப்பர் லாரியை மீட்டனர். இதனால் இருபுறத்திலும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு அதிகாலை 5 முதல் 7 வரை வாகனங்கள் அணிவகுத்தன.